காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். ஒரு முக்கியமான IPL அப்டேட் வந்திருக்கு என்று சொல்லாங்க. IPL கேப்டனாகும் 13 வயது சிறுவன் IPL ஹிஸ்டரியில் இந்த மாதிரி நடந்ததே கிடையாதுங்க. பட் இந்த வருடம் IPL this year IPL வந்துட்டு நடந்திருக்கு. அந்த அப்டேட் என்ன, சேம் டைம் பார்த்தீங்கன்னா தோனியை நிலகுலைய வச்சிட்டாருங்க. உங்களுக்கே தெரியும், அதாவது நம்ம தலைக்கு மிகப்பெரிய தலைவலினாலே இந்த ஸ்பின் அட்டாக் தான், ஓகேவா? சுழற்பந்து வந்தாலே தலை சுற்றிரும் அவருக்கு. அந்த மாதிரி சுற்றி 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 ஒரு மனுஷன் வந்துட்டு தலையவே சுத்த விட்டுருக்காரு மிகப்பெரிய லெவலில். அதாவது அவுட் ஆன பிறகு கோபம் கொப்பளிக்கும் இல்லையா, ஆனால் வந்துட்டு noor Ahmed தூக்கி செலிப்ரேட் பண்ணியிருக்காருங்க நம்ம MS Dhoni. அவருக்கு தெரிஞ்சு போச்சு இவரோட பந்து வீச்சை சென்னை கண்டிஷனில் ஒன்றுமே பண்ண முடியாது, எதிரணி டீம் கதம் கதம் டெஃபினட்டாக 6வது கப்பை வந்துட்டு நம்ம வின் பண்ணிடலாம் என்றும் தோனிக்கு தெளிவாகவே தெரிந்து விட்டது என்று சொல்லாங்க. ஏன்னா அவர் எவ்வளோ பெரிய கேப்டன், எத்தனை வேர்ல்டு கப்பை வின் பண்ணியிருக்காரு, எத்தனை IPL ட்ராஃபியை வின் பண்ணியிருக்காரு. அவர் வந்துட்டு ஒரு சரியான பிக் பண்ணியிருக்காருங்க. ஏன்னா மிட்சல் சாண்ட்னரை விட்டது csk அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவு. பட் அவரை விட்டதுக்கு காரணமே இந்த பிளான் தான் ஒரு மிகப்பெரிய காரணம் என்றே சொல்லாங்க. ஓகே, அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். அதாவது இவர் சஞ்சு சாம்சன் இருக்கார் இல்லையா, மார்ச் 22ஆம் தேதி IPL மிக பிரம்மாண்டமாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. முதல் மேட்ச் வந்துட்டு நடப்பு சாம்பியன் KKR and சாம்பியனே வின் பண்ணாத கேப்டன் டீம் RCB மோதுறாங்க. ஓகே, அண்டு விராட் கோலி வந்துட்டு நல்ல மனுஷன் தாங்க. அவர் வந்துட்டு இந்த டைம் அது சாம்பியன் வின் பண்ணால் ஓவரால் எல்லா ஃபேன்ஸுக்குமே வந்துட்டு ஹாப்பினஸ் தான், ஓகேவா? சாம்பியன் ட்ராஃபி வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டு நம்ம குயிக்காக முக்கியமான செய்திக்குள்ளே போயிடலாம். அண்டு csk தான் முதன்மையாக இறங்கி அந்த கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா இரு அணிகளாக பிரிஞ்சு பயிற்சி ஆட்டத்தில் ப்ளே பண்ணி வராங்க. நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பாருங்கள். பத்ரனெல்லாம் அவரோட ஓவரை அடிக்கவே முடியாதுங்க. டெத்தில் ஆக்கர் நங்கு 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 நங்குன்னு காலில் இறக்குவார். அதையுமே அப்படி சுழற்று ஹெலிகாப்டர் ஸ்டைலில் ஒரு 3 சிக்ஸர் வீசினாப்புல தலை மிரண்டுட்டாப்புல, நான் தோனிக்கு பந்து போட மாட்டேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு விலகிட்டாருங்க. என்னோட நம்பிக்கை போயிரும்னு. ஏன்னா IPL நெருங்கிருச்சு, இன்னும் 2 நாட்கள் தான் இருக்குது. ஓகே, ஆனால் இந்த ஸ்பின்னர் வந்துட்டாலே தோனிக்கு வந்துட்டு என்னங்க சொல்கிறது, டங்குவார் அந்து போகும், அத்துட்டார் என்றே சொல்லலாம். அதுவும் noor Ahmed ரிஸ்பின்னருங்க, அவர் போடுறது ஒன்றுமே தெரியாது. இல்லை லெஃப்ட் ஹேண்ட் சீமர் வேற, ஸ்பின்னர் வேற. அதனால தோனிக்கு ஒன்றுமே புரியலைங்க. அவரும் என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. ஹாட்ரிக்காக 3 பந்து வீசினாரு, 3 பந்துலையுமே போல்டுங்க. அவுட் ஆன பிறகு கோபம் கொப்பளிக்கும் இல்லையா, noor Ahmed தூக்கி செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. நீ தாண்டா சென்னை ஆடுகளத்துக்கு சரியான ஸ்பின்னர் என்று. ஸ்பின்னோட ஓவர்லாம் சிக்ஸர் அவுட் ஆஃப் இருக்கு பறந்தது தோனி பேட்ல இருந்து. ஆனால் noor Ahmed பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண விடலைங்க, டக்கு தான். பட் நூறு வந்த பிறகு வேறு இல்லாமல் ஆயிட்டார் என்றே சொல்லலாம் நம்ம MS Dhoni. Okay, இந்த சூழலில் அந்த முக்கியமான மேட்ரு என்னன்னா, அதாவது RR டீமில் உடல் தகுதி பெறலைங்க. அதாவது விக்கெட் கீப்பர் உடல் தகுதி பெறாததால் சஞ்சு சாம்சன் வந்துட்டு 3 மேட்ச் கேப்டன் பண்ண முடியாது, ஒரு பேட்டராக தான் விளையாட முடியும், ஓகேவா? கீப்பர் பண்ண முடியாதுங்க. இந்த சூழலில் கேப்டன் ஆப்ஷன் வந்துட்டு இவன் அந்த ரியான் பராக் இருக்கால, பான் பராக், அவங்க கையில் கொடுத்துருக்காங்க. இல்லைங்க எனக்கு அது செட் ஆகாதுங்க, நான் ரொம்ப சின்ன பையங்க அப்படின்னு அவர் குட் பண்ண பட்டு 13 வயது சிறுவன் சூரியவம்சியை எடுத்திருந்தாங்க இந்த வருடம் IPL. அதாங்க ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை என்றே சொல்லலாம். அவர் வந்துட்டு கேப்டனாக செயல்பட அதிகபட்சம் வாய்ப்பு இருக்காமா. அதற்கு காரணம் அந்த பையன் 13 வயதில் IPL நுழைஞ்சிருக்கானா, அவனோட காம் கம்போஸை நீங்கள் பாருங்கள். அவ்வளோ பிரதானமாக டெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா 200 250 ரன் அடிப்பாராமா, காம் கம்போஸாக இருப்பாராமா. அண்டு வழி நடத்தியிருக்காரு 13 வயதில் ஒரு அணியை, ஓகேவா. இப்படி பார்க்கும்போது 18 வருட IPL ஹிஸ்டரியில் ஏன் அதாவது இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ஆரம்பித்து 400 ஆண்டு காலம்னு சொல்கிறாங்க. 400 ஆண்டு கால ஹிஸ்டரியில் 13 வயது சிறுவன் எந்த அணிக்குமே கேப்டன் பண்ணதில்லைங்க. முதன் முறையாக RR team மிகப்பெரிய டீமை வந்துட்டு வழிநடத்த போகிறாரு. இந்த செய்தி தான் தற்போது சோசியல் மீடியாவில் என்னங்க சொல்கிறது வைரலாக போய் கொண்டு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.